வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது நெத்தலி மீன் பொரிக்கிறது எப்படி என்றுதான் பார்க்க போறோம். நெத்தலி மீன் சும்மா நாங்கள் எண்ணெயில பொரிக்க வலிக்கிட்டா எல்லாம் வெடிச்சு தெறிக்கும். அது வெடிச்சு தெறிக்காம நாங்கள் எப்படி பொரிக்க போறோம்ன்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்: நெத்தலி மீன், எண்ணெய், கோர்ன்ஃபிளவர், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், முட்டை, உப்பு. இதுல பாத்தீங்கன்னா மீன் வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் இதுக்கு மசாலா கலந்து கொள்ளுவோம். ஒரு கொஞ்சமா நல்லெண்ணெய், ஒரு 2 கேக்கரண்டி அப்படி நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கொள்ள போறேன். அப்பதான் நாங்கள் எண்ணெயோட போடைக்குள்ள நல்லா எங்களுக்கு இந்த மசாலா எல்லாம் கலந்து கொள்ளும். பாருங்க, பெரதட்டி அரை தேக்கரண்டி மிளகாய் தூள் எடுத்திருக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு கா கேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு நான் பாருங்க அரை தேக்கரண்டி அப்படி போட்டிருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் ஒரு தேக்கரண்டி அப்படி போட்டிருக்கிறேன். அதே போல மிளகுத்தூள் வந்து நீங்கள் ஒரு அரை தேக்கரண்டி அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. நான் கொஞ்சமா கொட்டிக்கொள்றேன். ஒரு டைம் கொட்டி நல்லா கலந்து விட்டு கொள்ளுவேன். பாருங்க, இப்ப மிளகாய் தூள், உப்பு எல்லாமே நல்லா கலந்துட்டு இப்ப இந்த முட்டையை மடிச்சு இதுக்குள்ள விட்டுக்கொள்ளுவோம். முட்டையை நாங்கள் உடைச்சு விடுற என்னதுக்குன்னா, இந்த மீன் வந்து எங்களுக்கு வெடிச்சு தெறிக்காது. நெத்தலி மீன் வந்து கூடுதலா பொரிக்க வெடிச்சு எண்ணெயெல்லாம் வெளியே தெறிக்கும். அப்படி தெறிக்காம இருக்கிறதுக்கு தான் விட்டு நல்லா நாங்கள் கலந்து விடணும். பாருங்க, நல்லா கலந்து ஒரு 15-20 நிமிஷம் நாங்கள் இந்த நெத்தலி மீனை ஊற வச்சு கொள்ளுவோம். அப்பதான் எங்களுக்கு இந்த உப்பு, மிளகாய் தூள் எல்லாம் இந்த மீன்ல ஊறி எங்களுக்கு பொரிக்க நல்லா இருக்கும். ஆனபடியா இப்படியே நாங்கள் நல்லா கலந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. நல்லா கலந்து மூடி வச்சுக்கொள்ளுவோம், ஊறட்டும். இப்ப எண்ணெய் சூடாகிட்டது. நாங்கள் மசாலா பிரட்டி வச்சிருந்த மீன் இருக்குதானே, இந்த மீனை இப்ப எண்ணெய்க்கு போட்டு பொரிச்சு எடுத்துக் கொள்ளுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு மீன் ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டது. இனி மற்ற பக்கம் நாங்கள் பிரட்டி விட்டுக் கொள்வோம். பாருங்க, எங்களுக்கு மீன் வந்து வெடிக்கையில இடமும் தெறிக்கும். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெடிச்சு தெறிக்கையில நாங்கள் இப்படியே கொடுத்து இப்படியே பிரட்டி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க. இப்ப பாருங்க, நல்லா எங்களுக்கு இந்த நெத்தலி மீன் பொரிஞ்சிட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்ப நாங்கள் இதை எண்ணெயை நல்லா வடிச்சு இறக்கி கொள்ளுவோம். பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா நாங்கள் பொரிச்செடுத்த நெத்தலி மீன் இருக்குது பாருங்க. பாருங்க, அதுக்கு மேல நாங்கள் கருவேப்பிலையும் இப்படி போட்டு இதை வந்து பின்னேரங்கள் அப்படி நாங்கள் சும்மாவே செய்து சாப்பிடலாம். இது கூடுதலாக சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி மீன் சாப்பிடாத பிள்ளைகளை நல்லா விரும்பி நல்ல வடிவா சாப்பிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.